அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்க அண்ணாவின் தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை எழிவுபடுத்தல பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதி இருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேக்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான் அப்ப நீங்க உங்க தான் எடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியார் நீங்க அம்மையார் சார்பா கேள்வி நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு அரிஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர்ப்பூசினா இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டா மொழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்கே சாதி ஒழிப்பெண்ணே இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் இல்லை நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் நின்று இருக்கலாம் இங்க இங்கே கோயம்புத்தூர் நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூரில் நின்று இருக்கலாம் விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எது தூத்துக்குடியில போய் நிற்கிறீங்க சாதி ஒழிப்புண்ண அங்க ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் இருக்கான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க உண்ண அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரனை நம்புறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்க மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க தானே தூத்துக்குடில ஏன் போய் ரெண்டு தடவை நிற்கீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு இருக்குது கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்க முடியும் கனிமொழி நாடாருனா அழகிரி ஸ்டாலின்னு திரு முக்கா தமிழரசெல்லாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்கங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ள நீ நீங்கள் நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியா உங்கள் அப்பா தான் அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள் கேளுங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வரதுல உங்க கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்க குறுக்காட்டி நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்றான் கேட்டா வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால திரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில அங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ ஏன் போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்கள அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதி நிலைநாட்டுனீங்க குறிபாத்து தொண்ட குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான எவனை ஒருத்தன் கொண்டு இருக்கான கொன்றவன் யாரு கொன்ன காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரிய யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமங்க எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்ப சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றுதான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க இது ஒன்னில தான் நீங்க சாட்சிட்டு திராவிட என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்கினதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு கட்டட்டா அத்திவரதர் கோயிலில் நின்று கும்பிட்டா இல்லையா கோயில் கோயிலா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைன்னு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம் அந்த அம்மா காலில் வந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தாண்டி நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா என்ன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாளன் ஒருத்தன தூக்கி சபாநாயகராக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்துல உட்கார வச்ச பொம்பள அதை நீங்க செஞ்சீங்களா எதுக்கு எதுக்கு எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்விய இந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது இந்த எங்க அம்மா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு இல்ல வறுமை அந்த கல்வியை இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்தம் பள்ளிக்கூடம் அரணியூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி எங் என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாகிர் ஹுசன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்க கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை ஐயா பெரியார் எங்கள் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினி அன்பழகினி பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காது காலாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டணு எழுதி வச்சு கொடுத்துருப்பாரு அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துருப்பாரா

அது எங்க அம்மா தமிழிசை இசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்டு இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியே வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழ் இசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய வீடு தானே நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும் ஏதாவது பேசுனா வெறியாயிருவேன் அது அவர் விருப்பம் அவர் விருப்பம் அவர் போய் எங்கே வேலை செய்யறாரு அது பேச்சு கிடையாது அம்மா தைரியமா இருங்க தைரியமா இருங்க உங்க மக இருக்கேன் நான் இருக்கிற வரை உங்களை யாரும் வெளியேற்ற மாட்டாங்க வாடகை கேட்க மாட்டாங்க வாடகை கேட்டா ஒரு ஒரு எங்கடாவே இந்த இருக்கா என் தம்பி இவன் சொல்லுங்க அடுத்த ரெண்டு மணி நேரத்துல விண்ணுறுதி பிளைட்ல ஏறிங்க வரவே மையம் நம்பிக்கை